நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு தமிழகத்திலே தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து பணியாற்றுவது திராவிட இயக்கத்தை மென்மேலும் வலுப்படுத்துவதற்கு எங்களுடைய அனைத்து சக்திகளையும் அதற்கு பயன்படுத்துவோம் இனி நிரந்தரமாக திமுகவுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று நான் கூறியிருக்கிறேன் இன்றைக்கு பேச்சுவார்த்தை ஏறத்தாழ முடிந்து விட்டது ஒரு தொகுதி எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது அந்த தொகுதி எது என்பது மற்ற கட்சிகளுடனெல்லாம் பேசி முடித்துவிட்டு அதற்கு பிறகு கூறுவதாக தெரிவித்து உறுதி கொடுத்திருக்கிறார்கள் நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் மற்றும் மற்ற தோழமை கட்சிகளும் இணைந்து போட்டியிடுவது தொடர்பாக இன்று மார்ச் எட்டாம் தேதி அன்று தொகுதி உடன்பாடுகள் குறித்து திமுக கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் கலந்து பேசியதில் திமுக கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் போட்டியிடுவதென தீர்மானிக்கப்பட்டது இது திமுக தலைவர் அவர்கள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நானும் கையெழுத்து போட்டிருக்கிறேன் நாங்கள் தனிச்சின்னத்தில் போட்டிடுறோம் அதை பற்றி ஒன்றும் பேசலை இன்னி பதினைஞ்சு மாதம் இருக்கு அதை பற்றி இப்போ ஒன்றும் பேசலை அப்போ ஒரு மாதத்தில் எலெக்ஷன் வந்தது அப்போ கடந்த முறை எல்லாம் ஒரு மாதம் இடைவெளிக்குள்ள இனி பதினைந்து மாதம் இருக்கு அதனால் அந்த க அந்த கட்டத்தில் பேச வேண்டிய நேரத்தில் வந்து பேசுவோம் அதைத்தானே இப்போ சொன்னேன் நீங்கள் காதல் கேட்கலையா அது ஒரு மாதம் தான் அடைவெளி இருந்தது போட முடிஞ்சது பதினஞ்சு மாதம் இருக்குது அந்த கட்டத்தில் வந்து நாங்கள் பேசுவோம் அப்படின்னு நாற்பத்தி நாற்பத்தொகுதியை பிரச்சனை பண்ணுவேன் ஆறு தொகுதி விருப்பமாக கொடுத்தீங்க அதில் நான் ஆறு தொகுதியெல்லாம் விருப்பம் கொடுக்கலையே நாங்கள் என்ன கொடுத்தோன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் தெரியாது உங்களுக்கு உகுதி மாற்றம் இல்லை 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 மனநிறைவோடு தான் இருக்கிறேன் நாங்கள் எல்லாரும் மனநிறைவோடு தான் இருக்கிறோம்